அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். சிமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நேற்று கழுகுமலை அன்னதானத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. எனக்கு அது வந்து ஒரு எட்டயபுரம் சமஸ்தானம் கோயில்ன்றது தெரியாது. நான் உண்மையாக ஞாபகம் இல்லை. நேற்று தான் அந்த விஷயம் எனக்கு தெரிய வந்தது. ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணாங்க அந்த ஸ்டாஃப் எல்லாருமே. அந்த ஊரில் நமக்கு ஒரு 10 பேர் இருக்காங்கிறது பெரிய ஆச்சரியம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது எல்லாரையும் சந்தித்ததில். நல்ல கூட்டம். ஒரு சிலரை தவிர ஆல்மோஸ்ட் எல்லாருமே ரொம்ப பர்ஃபெக்டாக நடந்துக்கிட்டாங்க. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நடந்துக்கிட்டாங்க. 98% வந்து பக்தர்களுக்கு தான் அந்த சாப்பாடு போச்சு. நல்ல உணவு, தரமான உணவு, சுவையான உணவு. Special thanks to Venkat Pushparaj sir. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் thanks. ரொம்ப நல்லா எக்ஸிக்யூட் பண்ணாங்க. நம்பர் 1. நம்பர் 2 வந்து இன்ஃபேக்ட் சங்கரன்கோயிலை சேர்ந்த என்னுடைய நண்பர் ஒருவர் வந்து ஒருத்தர் நான் கடிஞ்சுக்கிட்டேன், என்னப்பா பரிமாறும்போது எச்சில் கையில் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சார் அவர் இவ்வளோ நேரம் பரிமாறிட்டு தான் சார் இருந்தார், அவர் எதுவும் தப்பு பண்ணல அப்படின்னு சொன்னார். அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் பார்க்கல சார், ஏன்னா அவர் பரிமாறிருக்கும் போதே வடையை வாயில் வச்சு இப்படி இந்த இடத்துல உதட்டில் வச்சு தான் சாப்பிட்டு இருந்தார். நான் பார்த்தோன்னே டக்குன்னு உள்ளே போட்டார். அப்போ அதே கையில் தான் வடையை எடுத்து கொடுத்தார். அதனால் நான் சொன்ன அந்த விஷயத்த அப்புறம் அவரும் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டார். சாரி சார் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டார். விஷயம் என்னென்னா, இந்த பரிமாறும்போது கூட இந்த எச்சில் கையால் இடது கையால் பொருட்களை கொடுப்பது நல்ல பழக்கம் அல்ல. யார் சர்வீஸ் பண்ணாலும் இந்த எச்சில் பட்ட கையால் உணவை பரிமாறாதீர்கள். அது மிகப்பெரிய பாவம். தட்டையும் கொடுக்காதீங்க, சாதத்தையும் கொடுக்காதீங்க, சாம்பாரும் கொடுக்காதீங்க, வடை பாயசம் எதுவுமே கொடுக்காதீங்க. அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து அந்த அந்த கோவில் அன்னதானத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மெய் சிலுக்கக்கூடிய அனுபவம் என்னென்னா, இது வரைக்கும் நான் அன்னதானம் வந்து எவ்வளோ கோயிலில் பங்கு பெற்றிருக்கேன், எவ்வளோ இடத்துல நான் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பண்ணியிருக்கேன். மழை வந்து அவ்வளோ அழகான மழை. அதாவது பயங்கரமான மழை கிடையாது, மிதமான மழை, இதமான மழை, அருமையான மழை. அந்த மழைக்கு அப்புறம் அவங்களே சொன்னாங்க, சார் அங்கே பண்ணாதீங்க, எங்கள் கோயிலுக்கு முன் வாசலில் வந்து பண்ணுங்கன்ட்டு இடம் கொடுத்து அங்கே பண்ணோம். எனக்கு ஏதோ வந்து அந்த கழுகாசல மூர்த்தியை ஒரு ப்ளஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல். ஸோ முருகனுக்கு மனமார்ந்த நன்றி. அதாவது உண்மையான பக்தருக்கு உணவு கொடுக்கும்போது அதோடைய பலாபலங்கள் வேறு. அந்த வகையில் இந்த அன்னதானத்துக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட திருமதி செல்வி குப்புசாமி ஒட்டன்சத்திரம் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.
ஒன்று. இரண்டாவது விஷயம், நான் சமீபத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி டிஎஸ்பி நாமக்கலை சேர்ந்தவரை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அவர் பாஸ்போர்ட்டில் தவறுதலாக போலீஸ் ஸ்டேஷனை குறித்து சொன்னதற்காக ஒரு லெட்டர் வந்து எழுதி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷனில். அந்த கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷனில் சொன்னதுனால அந்த பர்டிகுலர் டிஎஸ்பியை மீட் பண்ணுறாங்க எஸ்பி ஆஃபீஸில். அப்படி மீட் பண்ணும்போது அந்த டிஎஸ்பி கண்ணாம்பின்னான்னு அந்த பெண்ணை திட்டுறாரு. உன் புருஷனோட வரலையா, எப்படி வந்த, உன் ஆத்தா அப்பா எப்படி படிக்க வச்சாங்க, உன் பிள்ளைங்க எப்படி தான் படிக்க வைக்க போறியான்னு சம்மந்தம் இல்லாமல் திட்டுறாரு. இந்த பொண்ணு அழுதுகிட்டே வந்தோடனே வெளில இருந்த ஸ்டாஃப்லாம் சொல்கிறாங்க, நீ இன்றைக்கி நாலாவது ஆளுமா, அவர் எப்போவுமே எல்லோரையும் இப்படி தான் திட்டுவாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எல்லோரும் என்கிட்ட சொல்லலை. என்கிட்ட சொன்னது அந்த பெண்மணி. என்னோடய அவங்க ஒரு பெயினில் வந்து அதை கம்யூனிகேட் பண்ணுறாங்க. நான் சொல்லும்போது அந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அப்போ அந்த ஊரில் அந்த கம்யூனிட்டி மக்கள் மெஜாரிட்டியாக இருக்காங்க. அந்த கம்யூனிட்டிக்கு ஒரு கட்சி இருக்குது. அவங்க இதை தட்டி கேட்கலன்னு ஒரு ஆதங்கத்தில், நீங்களாம் எதுக்கு கட்சி நடத்துகிறீங்க, திருமாவளவனை சேர்ந்துருங்க. ஏன்னா ஏன் திருமாவளவனை சேர்ந்துருன்னு நான் சொன்னேன்னா, திருமாவளவனுக்கு பிடித்த மனிதராக இருக்கலாம், பிடித்த லீடர் நான் சொல்லலை. பிடித்த மனிதர்னா ஏன் பிடித்த மனிதர்னு நான் சொல்கிறேன், என் ஆள் தப்பு பண்ணியிருந்தா கூட அவன் பக்கம் தான் நிற்பேன். ஒன்று. என் ஆள் தப்பே பண்ணால் கூட அவன் பக்கம் தான் வந்து நியாயம் இருக்கும். தப்பு பண்ணாலும் தப்பு பண்ணால் கூட அவன் பக்கம் தான் நியாயம். எப்போவுமே பாதிக்கப்பட்டவன் பக்கம் தான் நான் நிற்பேன். அது வந்து எவ்வளோ பெரிய ஸ்டாண்ட் தெரியுமா ஒரு லீடருக்கு. அந்த ஸ்டாண்டை இவங்க எடுக்கலேன்னு வருத்தத்தில் நான் அந்த விஷயத்த சொன்னேன். அதுக்கு அந்த கட்சியில் முக்கியமான பொறுப்பில் இருக்கவங்க எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. சொக்கலிங்க என்ன இப்படி பண்ணிட்டாரே, ஏன் என்ன தெரியாதா, அது நிறைய பேர் பொறுப்பில் இருக்கவங்களாம் நல்லா தெரியும், என்கிட்ட சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இது சொல்லக்கூடாதெல்லாம் கிடையாது. இது வந்து நாமக்கலுக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. ஒரு டிஎஸ்பி வந்து நாமக்கல் எஸ்பி ஆஃபீஸில் உட்காந்துட்டு இந்த அழிச்சாட்டியம் பண்ணுறாரு. அது வந்து விஸ்வ இந்து பரிஷத்தோட வட தமிழக தலைவராக இருக்கிறதுனால என்னோடய நாலேஜ் கொண்டு வந்தாங்க. நான் திருநெல்வேலி மையமாக கொண்டவன். ஆனால் அது யாருக்கு தெரிஞ்சிருக்கணும்? நாமக்கல்லில் மையமாக வச்சு கட்சி நடத்துறவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கணும். திமுக தெரிஞ்சிருக்கணும், அண்ணா திமுக தெரிஞ்சிருக்கணும், எல்லா கட்சிக்காரனுக்கும் தெரியணும். யாருக்குமே தெரியாமல் சம்மந்தம் இல்லாமல் வந்து திருநெல்வேலிக்காரனுக்கு தெரியுதுன்னா அப்போ நம்ம யாருமே மக்களோட அரசியல் பண்ணலன்னு அர்த்தம். அந்த வழியில் தான் அதை சொன்னேன். ஸோ அந்த வகையில் திருமாவளவன் எல்லாரும் பிடிச்சிட்டாங்க, திருமாவளவனோட எங்களை கம்பேர் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு. விஷயம் திருமாவளவன் கிடையாது, விஷயம் உங்களுடைய செயல்பாடுகள் தான். ஸோ நான் பர்சனலாக வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், நான் அவனை அடிச்சுட்டேன், என்னை போலீஸ்காரன் மிரட்டாரு, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, நான் கூப்பிடலாம். நான் அப்படி கூப்பிடக்கூடிய ஆள் கிடையாது. தனிப்பட்ட முறையில் எனக்குன்னு செல்வாக்கு இருக்குது, எனக்குன்னு அரசியல் அதிகாரம் இருக்குது, ஆள் பலம் இருக்குது, பணபலம் இருக்குது. அதில் யாருக்கும் நான் எந்த இடத்துலையும் குறைஞ்சவனும் கிடையாது. அது எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணால் வந்து போகலாம். ஆனால் வந்து இதில் போய் அப்படிப்பட்ட சொக்கலிங்கம் வந்து ஒரு கால் அங்கே இருக்கக்கூடிய ஆட்களுடைய ஹெல்ப் கேட்கணும் அப்படின்னா நான் 100 வாட்டி யோசிப்பேன். என் சொந்த வேலைக்கு, இது பொது வேலைக்குன்னும் போது நான் ஏன் பர்சனல் நட்பை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்றனால தான் அவங்க நான் சொல்லலை. இருந்தாலும் அவங்க எல்லாருமே மன வருத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னால நான் வந்து மனப்பூர்வமாக உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த கொங்கு தேசிய கட்சி சார்ந்த நண்பர்கள் சகோதரர்கள்கிட்ட. இது காரணம் மன்னிப்பு என்பது வந்து உங்கள் நட்பை நான் கலங்கப்படுத்திட்டதாக நீங்கள் நினைக்கிறீங்க, அதற்காக இந்த மன்னிப்பு. ரெண்டாவது வந்து நான் சொன்ன வார்த்தை, அந்த விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவனோட கட்சியோட சேர்த்துருங்கன்னு சொன்னது உங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிருக்கனால அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மேபி நான் வரம்பு மீறி அந்த இடத்துல பேசியிருக்கேன்றதை உணர்றேன். பட்டு இப்போ நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், நாளைக்கே என் மேலே கோவம் வந்தால் கூட நான் உங்கள் வீட்டுக்கே வரேன், தூக்கி போட்டு மிதிங்க, அடிங்க, துவைச்சி எடுங்க. நான் யாரையும் ஆள்லாம் கூட்டுலாம் வரல, எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. சொன்னால் வந்து செய்கிறதுக்கு 1000 பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இருக்காங்க, உலகத்தில் ஒரு சில கண்ட்ரிகளில் எனக்காக சில ஆட்கள்லாம் இருக்காங்க. என்ன எக்ஸ்ட்ரீமாக பண்ணுறதுக்கு யாரையும் நான் கூட்டு வரல, எந்த சப்போர்ட்டும் கூட்டு வரல. நான் தப்பு பண்ணேன், இன்னும் உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா கூப்பிட்டு அடிங்க. ஆனால் அடிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொன்னது குற்றச்சாட்டு உண்மையா? உண்மை அப்படின்னா அவரை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு என்னை கூப்பிட்டு அடிங்க, வாத்தைங்க, என்ன வேணால் பண்ணுங்கள். நான் என் பொண்டாட்டி கூப்பிட்டு வரேன், பிள்ளைங்களை கூப்பிட்டு வரேன், எங்கள் அம்மா கூப்பிட்டு வரேன், எல்லாத்தையும் தூக்கி போட்டு மிதிங்க. உங்களுக்கு எல்லா உரிமையும் நான் கொடுக்குறேன். எங்கேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். எந்த போலீஸ் ப்ரொடெக்ஷனு, எந்த குண்டாஸ் ப்ரொடெக்ஷனு, எந்த அடியாட்கள் பலத்தோடலாம் நான் வரல. ஒத்த ஆளாக நான் வரேன், என்ன வேணால் பண்ணுங்கள். என் ஃபேமிலி கூட உங்களுக்கு இன்னும் கோவம் அடங்கலையா, என் வீடை கூட தீ வச்சு கொளுத்துருங்க, ஒன்றும் மேட்ரு கிடையாது. நான் தனியாக தான் இருக்கேன், எந்த ப்ரொடெக்ஷனும் இல்லை, எனக்கு தாயார் ப்ரொடெக்ஷன். பட் பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் நான் சொன்ன விஷயத்தை விட்டுட்டு உங்களை ஹர்ட் பண்ண விஷயத்தை பிடிச்சிக்கிட்டீங்க. உங்கள் பெண் ஒருத்தி பாதிக்கப்பட்டிருக்கா, அவள் யார் என்ன குலம் கோத்திரம்லாம் வேண்டாம், உங்கள் பெண் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நான் ஏன் போய் சொல்ல போகிறேன்? உங்கள் பெண் மட்டும் இல்லை, அந்த ஊருக்கு அத்தனை பேரும் பாதிக்கப்பட்டிருக்காரு அந்த டிஎஸ்பியால். அப்போ இந்த எஸ்பி என்ன பண்ணுறாரு? எஸ்பியை கேளுங்க, ஜோன் ஐஜியை கேளுங்க, டிஜியை கேளுங்க, ஏடிஜியை கேளுங்க, ஏடிஜி எல்என்டோ கேளுங்க, இன்ட்டு எஸ்பி செந்தில், ஏடிஜி செந்தில்வேலன் சார், செந்தில் சாரை கேளுங்க. உங்களுக்கு தான் எல்லாருக்குமே தெரியும்ல. கேட்டு ஏன் சார் இது மாதிரி நடக்குது, ஏன் அப்படி பண்ணுறாரு, இது சிஎம்க்கு கெட்ட பேர் உண்டு பண்ணும், எல்என்டோ பிரச்சனை ஆகும், அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லுங்கள். அதுதான் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன். மற்றபடி எனக்கு பர்சனலாக யார் மேலேயும் எனிமிட்டி கிடையாது. நான் எந்த இடத்துலையுமே எந்த ஒரு பொலிட்டிஷியனுமே பர்சனலாக யூஸ் பண்ணதில்லை. ஸோ திரும்பவும் உங்கள்கிட்ட நான் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன். நான் இனிமேல் கேர்ஃபுல்லாக இருக்கேன் இது போல் விஷயங்கள் பேசுறதில்ல. நீங்களும் இது போல் நடக்காமல் பார்த்துங்க. நான் நெக்ஸ்ட் டைம் நாமக்கல் இது போல் ஏதாவது பிரச்சனை நடந்ததுன்னா நான் அது வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுமோ ஹேண்டில் பண்ணிக்கிறேன். உங்களை நான் ஹெல்ப் கூட மாட்டேன். இது வந்து ஒரு ஆதங்கத்தில் ஒரு பெண் பாதிக்கப்பட்ட அந்த பெண் உங்கள் பெண், உங்கள் ஜாதி பெண்ணால் கூட, எந்த பெண்ணாக இருந்தால் கூட நான் அந்த அவளுக்கு ஒரு கட்சி பேக்ரவுண்ட் இருக்குது, அவளுக்குன்னு ஒரு கட்சி இருக்குன்னா அந்த கட்சி இப்படி தான் நான் பேசியிருப்பேன். இனிமேல் நான் வந்து எந்த கட்சியும் நான் லிங்க் பண்ணல, நானே டேரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு முறை மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன் இதற்கு, இந்த சம்பவத்திற்கு, நடந்த சம்பவத்திற்காக. மூணாவது விஷயம், எங்கள் டீமில் வந்து ஸ்ரீராம் மனோகர் அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை சேர்ந்தவர், வெரி நாலேஜபிள். அவர்கிட்ட எனக்கு ஒரு மனம் வருத்தம் ஏற்பட்டது. ஏன்னா நான் வந்து வாஸ்து கிளாஸ் எடுன்னு சொன்னது வந்து ஒரு 1.5-2 வருஷத்துக்கு முன்னாடி. அவர் தயங்கிட்டே இருந்தார், நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சுற்றிட்டே இருந்த இடத்துல அப்புறம் அவர் கிளாஸ் எடுக்க வச்சேன். எடுக்க வைக்க முற்பட்ட போது ஒரு சின்ன ஒரு இது, ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லி இவரையும் கொஞ்சம் கிளாஸை சேர்த்துக்க சொல்லுங்கள், அவரும் கொஞ்சம் கஷ்டப்படுறாருன்னொன்னே நான் அதை கேட்குறேன். அது பாதி கிராமம் கேட்கல, பாதி ஊர் கேட்கல, பாதி நாடு கேட்கல, 5 கிராமம் கேட்ட மாதிரி தான். ஒரு வீடாது அப்படின்னு கேட்கும்போது எதுவும் கொடுக்க முடியாதுன்னு எப்படி துரியோதன் சொன்னா அது போல் எதுவும் அவனை சேர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாப்புல. எனக்கு வருத்தம். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பேட்சப் நடந்த பிறகு அவர் கிளாஸ் எடுக்கணும், மற்றவங்களாம் சப்போர்ட் பண்ணும்போது ஒரு 4 பேர் சப்போர்ட் ரோல், 3 பேர் வந்தாங்க. நாலாவது ஆள் நிறைவாக கைலை கோவிந்த் அவர்களும் ஜாயின் பண்ணாங்க. பட் கைலை கோவிந்த் வந்து பொறுத்த வரைக்கும் அவர் என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டார், நான் வாஸ்து ஃபீல்டை விட்டு போகிறேன், நான் கிளாஸ் தான் எடுக்க மாட்டேன்னு என்கிட்ட சொல்லிட்டார். அதனால் அவர்கிட்ட நான் எடுத்து சொன்னேன், இப்போ மனோகரே எடுத்துகிட்டு போட்டோம், ஏன்னா நிறைய கன்ஃபியூஷன் வருது, உங்கள் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்குது, அவன் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்குது, அவன் டெக்னிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்கு, சும்மா வந்து பள்ளத்தை நோண்டு வாசுனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், இங்கே மண்ணை கொட்டு வாசனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற சொல்லக்கூடிய ஆள் அவன் கிடையாது. டெக்னிக்கலாக ஸ்ட்ராங். இங்கே வந்து யாரும் யாரையும் ஹர்ட் பண்ணுறதுக்காக இல்லை, அதனால் அவனை ஃப்ரீயாக விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் அந்த சாய் சிவா வந்து குரூப் விட்டு நீங்கள் விலக சொல்லி, ஆனால் மனோகர் ப்ளஸ் 2 பேர் அவருக்கு சப்போர்ட் ரோல் ப்ளே பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி திரு கோவிந்த் அவர்கள் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட, யாரோ கூட கமெண்ட்டில் போடுவாங்க, இவர் கூட எப்படி நீங்கள் ஃப்ரெண்டாக இருக்கீங்கன்ட்டு. ஃப்ரெண்டுனா வந்து பார்ட்னர் இன் ப்ராப்ளம் அப்படின்னு தான் சொல்லணும். பட்டு அவருடைய ஸ்டைல் வேறு, என் ஸ்டைல் வேறு, நான் அந்த ஃபீல்டில் கிடையாது. So but அவர் வந்து திடீர்னு வந்து நான் கிளாஸ் எடுக்க போகிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் எனக்கு கேள்விப்பட்டேன். ஒரு 2 days back somebody told என்கிட்ட சொன்னது அவனே எடுத்துக்கிட்டு நான் அவனை டிஸ்டர்ப் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டேன். நான் லைவ் கிளாஸ் எடுக்க போகிறேன், நான் கிளாஸ் வந்து பர்சனலாக எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டேன். ஸோ எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நான் வந்து சொன்ன வார்த்தையை காப்பாற்றக்கூடியவன். யாருக்காவது ஒரு வார்த்தை கொடுத்தனா அதை நான் காப்பாற்றுவேன். நான் இல்லைன்னா செத்து போயிடுவேன். நான் வந்து இப்போ நான் கமிட்மெண்ட் ஆனர் பண்ணலையா, நீங்கள் சொக்கலிங்கம் நீ நாளைக்கு இந்த மாதிரி பண்ணி அது சினிமா வந்து சிவாஜி கணேசன் ரஜினி நடித்த இந்த படம் மாதிரி படிக்காதவன் படம் மாதிரிலாம் கிடையாது. இது வந்து ரியல் லைஃப்பில் நான் சொல்கிறேன். கமிட்மெண்ட் ஆனர் பண்ணால் சொக்கலிங்கம் ஒரு நொடி இருக்க போகிறதில்ல, அதான் உண்மை. பட் நான் ஒரு ஃபோனில் ஒன்று சொல்லிவிட்டு நான் வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்ல, நான் லைவாக எடுப்பேன் ஃபிசிக்கலாக எடுப்பேன் அப்படின்னு சொன்னால் அப்போது எனக்கு அதில் வருத்தம். ஸோ நாங்கள் ஃபைட் பண்ணுறதுல எனக்கு நேரம் கிடையாது. அது அவங்களுடைய ஸ்டைலில் அதை நான் பண்ணிட்டு போட்டோம். பட் நான் அவங்களுக்கு சொல்கிறதுன்னா ஆண்டாள் அப்படின்னு சொல்லி ஒரு லோகோ யூஸ் பண்ணி அந்த வாஸ்துன்ற ஒரு விஷயத்தை எடுக்கணும் அப்படின்னா அது மனோகருக்கு மட்டும்தான் முழு உரிமை இருக்கின்றது. மற்ற யாரையும் பற்றி நான் கம்ப்ளைண்ட் பண்ணல. மனோகர் வந்து the best வாஸ்து சப்ஜெக்டை உங்களுக்கு டெலிவரி பண்ணுவார். ஏன்னா எனக்கு ஒத்து சிந்திக்கக்கூடிய ஒரு அறிவு, இன்ஃபேக்ட் எனக்கு மேலே சிந்திக்கக்கூடிய அறிவு. மேபி அவர் வீடு கட்டின விஷயங்களில் சிலருக்கு அவரை பிடிக்காமல் போயிருக்கலாம். சிலர் வீடு கட்டணும் யார் கட்டினாலுமே அதில் ப்ராப்ளம் இருக்கும். அது நோட்டா, இது நொஸ்கு, இது வந்து இது புஸ்கு, இது ஏதாவது வந்து இதுக்கு ஜாஸ்தி வாங்கிட்டான் கம்மியாக வாங்கிட்டான்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் நான் சமீபத்தில் கூட ஒரு விஷயம் நடந்தது. திருச்சியில் ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு பிராமண லேடி, பிராமண பெண்மணி. அவங்க என்கிட்ட கேட்குறாங்க, ஏதாவது சப்ளையர்லாம் சொல்லுங்கண்ணா. நான் ஏசிக்கு வந்து ஒருத்தரை சொல்கிறேன், டைல்ஸுக்கு ஒருத்தரை சொல்கிறேன், கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஒருத்தர் சொல்கிறேன். கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அவன் ஈரோடை சேர்ந்தவன். அவன் வந்து லைஃப்பில் அவன் இதுதான் கடைசி சைட்டு, அதுக்கப்புறம் வந்து உலகம் முடிய போகுதுன்றக்காக அவன் இனிமேல் அவனுக்கு ஆர்டரே கிடைக்காது, அந்த அளவுக்கு மோசமான எக்ஸிக்யூஷன் பண்ணியிருக்கான் அந்த ரமேஷ்னு ஒருத்தன். நம்பர் 2 டைல்ஸு ஏதோ அவங்களுக்கு முன்ன பின்ன பண்ணிட்டார். நம்பர் 3 வந்து ஒருத்தனை ஏசிக்காக அனுப்புகிறேன், அவன்கிட்ட நீ எனக்கு ஒயர் வாங்கி கொடுன்னு பணத்தை கொடுத்துட்டு என்னை ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஸோ இனிமேல் நான் என்ன முடிவு பண்ணிட்டேன்னா, இனிமேல் எவன் கேட்டாலும் எதுவும் சொல்லக்கூடாது, இது இது எனக்கு ஆள் தெரியல, எனக்கு வேணால் நான் எனக்கு பண்ணிக்கலாம், இனிமேல் யாருக்கும் எந்த யாரையும் ரெஃபர் பண்ணக்கூடாது முடிவுக்கு வந்துட்டேன். ஸோ இது போல் ஒரு சில தவறுகள் வந்து மனோகர் விஷயத்துலையும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் இருந்தனால அவருக்கு சின்ன சின்ன கெட்ட பேர், அதையும் மீறி இந்த கிளாஸ் வந்து பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக அவரை நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் ஏதாவது இது சம்மந்தமாக உங்களுக்கு ஒரு வகுப்பு வழிகாட்டுதல் வேணும்னா அவரை நீங்கள் பிடிச்சிங்க. Is highly knowledgeable, நல்லா திங்க் பண்ணக்கூடியவர், நல்லா ரிலேட் பண்ணக்கூடியவர். மெமரி பவர் ரொம்ப அதிகம் மனோகர்கிட்ட. இந்த வாஸ்துல ஜெயிக்கணும்னா மெமரி இல்லைன்னா அவன் ஜெயிக்க முடியாது. ஸோ நான் மனோகருக்கு என் அன்பான வாழ்த்துக்கள். அவர் சப்போர்ட் பண்ண போகிற ரகு மற்றும் டாக்டர் அனந்த் 2 பேருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக பண்ணுங்கள்.
இப்போது இன்னும் ரெண்டு விஷயம் பேசணும். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நேற்று கழுகுமலை அன்னதானம் போட்டு முடித்தோடனே ஒரு பெண்மணி, கோயில்பட்டி சேர்ந்த ஒரு பெண்மணி சொன்னாங்க, அவங்க ரிலேட்டிவ் மைசூர் இருக்காங்க, இது மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க உங்களுக்கு அகேன்ஸ்டான்னு. எனக்கு அகேன்ஸ்டாவா, நான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்போது வாஸ்து வேலை பார்க்குமா உழைப்பு வேலை பார்க்குமா அப்படின்னு அவர் வீடியோ போட்டிருந்தா, அதுக்கு பதிலடியாக சில பேர் வந்த பாதையை மறந்துருப்பாங்க, எல்லாம் இன்றைக்கி பெரிய அப்பாட்டக்கர் மாதிரி நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வீடியோ போட்டிருக்கார். நான் அவர் வீடியோலாம் பார்த்ததே கிடையாது. கடவுள் சத்தியமாக சொல்கிறேன், நான் வணங்கக்கூடிய ஆண்டாள் சத்தியமாக நான் பார்த்துருப்பேன்னா, இது போல் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வீடியோ ஒருத்தவங்க முந்தானது கூட வந்து என் பேரை வந்து அந்த ஸ்பீச் கன்வர்ஷன் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு அம்மா அனுப்பிச்சிருந்தாங்க ஒன்று, இதுக்கு முன்னாடி இன்னொரு இதே போல் இது போல் 2-3 ஃபார்வர்ட் வீடியோ அனுப்பிச்சு இதை பாருங்கன்னு சொன்னாலும் நான் பார்த்துக்கணும் வழிய அவர் நான் சப்ஸ்கிரைபர் கிடையாது, அவர் நான் பார்க்க மாட்டேன் அந்த பர்டிகுலர் பர்சனை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வாஸ்து உண்மை, நீங்கள் என்ன பண்ணுங்கள், வடமேற்கில் பள்ளம் எடுங்க, அப்புறம் பாருங்கள் என்ன நடக்குதுன்ட்டு. தென்கிழக்கில் பள்ளம் எடுங்க, என்ன பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். தெற்கு மேற்கு ரோடு உள்ள வீட்டில் போய் இருந்து பாருங்கள், வாஸ்து உண்மையாக பொய்யான்னு தெரியும். தென்மேற்கு தெருக்குத்து வீட்டில் இருந்து பாருங்கள், வாஸ்து உண்மையாக பொய்யான்னு தெரியும். வடக்குலையும் மேற்குலையும் ரோடு இருக்கணும், வடமேற்கில் வடக்கில் தெருக்குத்து இருக்கணும், அந்த வீட்டில் போய் இருந்து பாருங்கள், வாஸ்து உண்மையாக பொய்யான்ட்டு. அட என்ன இவ்வளோ மோசமாக போயிட்டாங்களே, இவ்வளோ பிலோ the belt விளையாடுறாங்களேன்னு ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. நான் பதிலே சொல்கிறேன், கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் வடக்கும் மேற்கும் சந்திப்புள்ள வீட்டில் தான் அவர் இருந்தார். வடமேற்கு வடக்கு தெற்குத்தும் அந்த வீட்டில் உண்டு. வடமேற்கில் டாய்லெட் போட்டால் அதாயிடும் இதாகிடும். வடமேற்கில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வீட்டில் டாய்லெட் இருக்குது, ஒன்றும் ஆகாது. டாய்லெட்டே இல்லாமல் நல்லா இருக்கான், டாய்லெட் போட்டோம் நல்லா இருக்கான், அதெல்லாம் மேட்ரு கிடையாது. தென்மேற்கு தெற்குத்து தான் கலைஞர் வீட்டில் தென்மேற்கு மேற்கு தெற்குத்து தான். நான் சொன்னது போயின்னா சட்டையை பிடிச்சி கேளுங்க. நீங்கள் வாஸ்துல இந்த சப்ஜெக்ட் தான் அப்படின்னு இந்த ரூல்ஸ் தெரியும்னா அந்த ரூலோட மனசில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த வீடை போய் சுற்றி பாருங்கள். உங்களுக்கு ஜெயலலிதா அம்மா வீட்டுக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த வீட்டில் தென்மேற்கில் எங்கே தெற்குத்து இருக்குன்னு போய் பாருங்கள். அப்போ எதுக்கு மக்களை பயமுறுத்தணும்? இதை நோண்டு அதை மண்ணை கூட்டு இங்கே வந்து அதை செப்டி டேங்கை போடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் ஆகாது, நத்திங் will happen. இதுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இது வந்து ஒரு ஆங்கில கதை, நான் ஆங்கிலத்தில் படிச்சிருக்கேன். ஆனால் இதை நான் வந்து படித்தது ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு அது ஞாபகம் இல்லை எப்போ படித்தேன்ட்டு. இது படித்த உடனே நம்ம இது இங்கிலீஷில் படிச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது சுகி சிவம் அவர்கள் பேசி நான் வந்து சமீபத்தில் கேட்டேன். அதனால் இந்த கதை இதுக்கு பொருத்தமாக இருக்கும். என்ன கதைன்னா, ஒருத்தர் வந்து பூட்டு திறக்கிறதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு. என்ன பூட்டோன்னா திறந்துடுவான். ஒரு பந்தயம் 1000 ரூபா இது திறந்தா 1000 ரூபா தரேன்ட்டு அந்த பூட்டை திறந்துடுவான். 1,00,000 ரூபா பந்தயம் இந்த பூட்டை திறந்துடுவான். 1 கோடி ரூபா பந்தயம் இந்த பூட்டை திறனு யாராலுமே முடியல உலகத்தில், அவன் திறந்துடுவான் 2 நிமிஷத்தில். அப்படிப்பட்ட ஒரு பூட்டை திறக்கக்கூடிய ஒரு வல்லவன்கிட்ட சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு, நீ வந்து 2 நிமிஷத்தில் இந்த பூட்டை திறக்கணும், உன்னை நான் பூட்டிடுவோம், நீ திறக்கலைன்னா லைஃப் லாங் ஜெயிலில் தான் கிடக்கணும், உன் சொத்தெல்லாம் அரசாங்கம் எடுத்துக்கணும்னு சொன்னோன்னே, அது என்ன எவ்வளோ பெரிய பூட்டாக இருந்தானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த ஜெயிலுக்குள்ளே போய்டுறான். அவன் அந்த பூட்டை படுகின்றது. அதை திறக்கிற 2 நிமிஷத்தில் திறக்க முடியாது. ட்ரை பண்ணுறான், எவ்வளோ ட்ரை பண்ணுறான். அப்புறம் அவங்க ஏற்கனவே சொல்லுவாங்க, 5 நிமிஷத்துக்கு மேலே அங்கே காற்று கம்மியாகிடும், ஹீட் அதிகமாகிடும், உயிர் போயிடும் அப்படின்னா 4 நிமிஷத்தை அவனை வெளில கொண்டு வந்து ஆஸ்வாசப்படுத்திடுவாங்க, காப்பாற்றிடுவாங்க. அப்போ சொல்லுவாங்க, ஏன் உன்னால் திறக்க முடியலன்ட்டு. எனக்கே தெரியல, ஒரு படபடப்பு வந்துருச்சு, உயிர் போய்டுன்னு சொல்லிட்டு, அதனால் திறக்க முடியல அப்படின்னு அவன் சொல்லுவான். அவங்க இவங்க சொல்லுவாங்க, ஆக்சுவலாக அந்த பூட்டே பூட்டலை, அது பூட்டை சும்மா மாட்டி தான் வச்சுருந்தோம் கொக்கி போட்டு, பூட்டாத பூட்டை நீங்கள் எப்படியாவது திறக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ரொம்ப வெக்கி தலை குனிஞ்சிருவான். இது வெட்கி தலை குனிகிற விஷயம் கிடையாது. இதில் என்ன கவனிக்கணும்னா, நிறைய பேருக்கு இந்த இஷ்யூ உண்டு. நான் அந்த வேர்டிங்ஸ் அப்படின்னு நான் சொல்கிறேன். நம் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நடப்பது போல் எண்ணங்களை வைத்து பூட்டிக் கொள்வதால் உண்மையில் என்ன நடந்தது என்று தெரியாததால் பல்வேறு சிறைகளில் நாம் அடைபட்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றோம், சிறைச்சாலைகளில். இது போன்ற விஷயந்தான் இந்த வாஸ்துன்ற ஒரு விஷயம். வாஸ்துல இந்த பள்ளம் தவறு, இந்த படிக்கட்டு தவறு, இந்த செப்டி டேங்க் தப்பு, இந்த போர் தப்பு, இந்த கிணறு தப்பு அப்படின்ற விஷயம் தெரியாதுன்னு வச்சுங்களேன், அவனுக்கு அது குறித்து பயம் இருக்குமா? பயம் இருக்காது. நான் இப்போவும் ஓப்பனாக பெட் பண்ணுறேன், இந்தியாவில் இருக்க வாஸ்து மலேசியா வாஸ்துவும் ஒன்றும் கிடையாது. இந்தியாவில் இருக்க வாஸ்து அது உண்மைன்ற பட்சத்தில் சிங்கப்பூர் வாஸ்துவும் ஒன்றும் கிடையாது. இந்திய வாஸ்து, ஆஸ்திரேலியா வாஸ்து, அமெரிக்கா வாஸ்துவும் ஒன்றும் கிடையாது. இதை நீங்கள் இல்லைன்னு ப்ரூவ் பண்ண முடியாமல் யாராவது? இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3 பேர் ஒரு ஜெஜாண்டிக் ஃபிகர்ஸ் வாஸ்துல நான் பார்த்துருக்கேன். 3 பேரும் உயிரோடு இல்லை. இப்போ இருக்கிற இந்த சமகாலத்தில் இருக்கிற யாருக்கும் எக்ஸ்ட்ரீம் வாஸ்து என்பது தெரியாது, இன்க்ளூடிங் மீ. அதில் எந்த டவுட்டுமே இல்லை. நான் சொல்கிறேன், நான் வந்து வேறு ஆங்கிள்லேருந்து பேசுகிறேன். இப்போது எனக்கு வந்து இப்போ ஒருத்தன் இறந்து போகிறான், அவன் வந்து எய்ட்ஸ் வந்து இறந்து போயிட்டானா, இப்போ எய்ட்ஸு அப்படின்னு தெரியும், இப்போ மெடிக்கல் டெஸ்ட்லாம் இருக்கு, அவன் எய்ட்ஸ் வந்து இறந்து போயிட்டான்ட்டு. அந்த காலத்தில் ஒருத்தன் இதே போல் எய்ட்ஸ் வந்து இறந்து போயிருப்பான். ஆனால் அது எய்ட்ஸ் நோயின்னு நமக்கு தெரியாது. அவன் இறந்து போயிருப்பான். அவன் வந்து அதுக்கான புரோட்டோக்கால் மருத்துவம் என்னன்றதெல்லாம் தெரியாது. அவன் அப்படியே 10 11 இருந்துட்டு போயிருப்பான். கொரோனா வந்தது. இதுக்கு முன்னாடி கோவிட் வந்து வேறு வருஷனில் இருந்திருக்கலாம், மூச்சு திணறி செத்து போயிருக்கலாம். ஆனால் அதுக்கு நம்ம கோவிடு-19 ஏதோ ஒரு பேரை வைக்கிறோம் நம்ம. அப்போ தெரியாமல் இருந்ததுன்னா அது ஒன்றும் கிடையாது. தெரிஞ்சது ஒரு விஷயத்தை அனுமானத்தின் பேரில் ஒரு ஒரு எல்லோரும் ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ணி இதுக்கு வாஸ்து நம்ம பேர் வச்சுருக்கோன்னு தான் உண்மை. இந்த எல்லாமே ஒரு எனர்ஜி ஃபீல் தான் இங்கே, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நல்லது பண்ணுறவன் நல்லா இருக்கானே, ரொம்ப நல்லா இருக்கானே, அவன் வாஸ்து தவறான வீட்லேயும் இருக்காங்க. நான் வேணால் எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்கிறேன். கெடுதல் பண்ணுறவங்களும் வந்து ஃபினான்ஷியலாக ரொம்ப நல்லா இருக்காங்க. இப்போ இந்த வாஸ்துபடி வீடு கட்டிட்டா பீஸ் ஆஃப் மைண்ட் வந்துருமா? நீங்கள் வந்து போக்சோ சட்டத்தில் அரெஸ்ட் ஆகி வந்திருக்கீங்க, ஒரு சின்ன பிள்ளையை கெடுத்துட்டு கள்ளக்கடத்தல் பண்ணுறீங்க, வாஸ்துபடி உள்ள வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் வந்துருமா? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நாம் எங்கேருந்து இப்போ பேசுகிறோம்னு தெரியணும். கண்ணாடி வீட்டிலேருந்து கல்லடிக்கக்கூடாது. பண்ணல. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 2-3 பெரிய ஆட்கள் கேட்டாங்க, நான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டேன். நான் அது ஒரு ஒரு பயத்தை கொடுக்குது எனக்கு ஒவ்வொரு நாளும். ஏன்னா நான் பண்ணது பாவகரமான தொழில். இதுக்கு முதல் பாதிப்பு வந்து யாருன்னா கூட இருக்கவங்க தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ சுப்பிரமணியன் பிஏ இறந்தார். அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதரை பார்க்க முடியாது. ஒரு அருமையான மனிதர், ஆக சிறந்த மனிதர், என்னை விட லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மடங்கு நேர்மையானவர். அவர் கேன்சர் வந்து இறந்து போகிறார். கண்ணால் பார்க்குறேன். பணம்லாம் செலவு பண்ணலாம், ஆனால் இன்றைக்கி வந்து அவரோட மனைவி 29 வயசு, சின்ன வயசில் விதவை, ஒரு குட்டி உண்டு பொண்ணு, 4 வயசு பொண்ணு. இதுக்கு காரணம் என்னென்னா இந்த நெகட்டிவ் கர்மா தான். இது வந்து ஃபோட்டோ பிடிக்கிறவனையும் வந்து பாதிக்கும். முதல்ல அந்த இதுக்கு வந்து லைன் போடுவாங்க, டேக் லைன் போடுவாங்களா, அவங்களையும் பாதிக்கும். இதை ப்ரொமோட் பண்ணுறவனையும் பாதிக்கும். அதுக்கப்புறம் தானே அந்த வாஸ்துன்னு சொல்கிறவனை பாதிக்கும். இதை நான் வந்து பலமுறை நான் சொல்லியிருக்கேன். நான் நிறைய பேர்கிட்ட யாரும் கேட்கல, அவங்க அவங்க லைனில் போயிட்டுருக்காங்க. பட் நான் இந்த இடத்துல நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா, இந்த சொல்ல ஆசைப்பட்றேன்னா, சொக்கலிங்கம் நீ இருக்கல்ல அப்படின்னு நீ டாக்டர் சொக்கலிங்கம் வாஸ்து சொக்கலிங்கன்ற இடத்துல டாக்டர் சொக்கலிங்கம்னா முடிஞ்சு போச்சு. வாஸ்து சொக்கலிங்கம் எப்படி இருக்குன்னா, இவர் இல்லை நான் இப்போ பார்க்கல அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, முன்னாள் வாஸ்து நிபுணர்னு சொல்கிறேன்னா, இந்த சொக்கலிங்கம் வந்து முன்னால் ஒரு பெரிய பொறுக்கியாக இருந்தார், 3 ரேப் பண்ணியிருக்காரு, 2 சின்ன பிள்ளைங்களை கெடுத்திருக்காரு, அப்புறம் வந்து ஒரு 5 இடத்துல பீரோவை உடச்சிருக்காரு, ஒரு 10 அட்டம்ப்ட்டு மர்ட்ரு, 2 மர்ட்ரு, 506, நான் 4 420, அப்படிப்பட்டவர் இன்றைக்கி நம்ம முன்னாடி உரையாற்ற இருக்கார் அப்படின்றது எவ்வளோ அசிங்கமோ அந்த அசிங்கமாக நான் அதை பார்க்குறேன். அந்த கலையை நான் குறைச்சிட்டு மதிப்பிடல. அதில் இருக்கக்கூடிய பாதிப்பு திரும்ப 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 நான் அதை டேக் பண்ணும்போது பயம் ஏறுகின்றது. நான் அதை விருப்பப்படலை. இப்போ நான் வந்து மனோகர் கிளிக் ஆகிட்டாருன்னா அந்த அந்த சப்ஜெக்டை அப்படியே அவர்கிட்ட ஹேண்டில் பண்ணி நான் வெளில போயிடுவேன். நான் அந்த வெப்சைட்ஸ்லாம் ஒரு 2-3 வெப்சைட்ஸ் ஹேண்டில் பண்ணாமல் வச்சுருக்கேன். அது அவ்வளோ பெயின்ஃபுல்லான விஷயம் அந்த அந்த வாசுன்ற விஷயம். அப்போ இந்த இடத்துல நான் பெரியவன், எனக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது, நான் மூளையை சுருக்கி வச்சுருக்கேன், நான் அடுத்தவங்களுக்காக சுருக்கி பேசியிருக்கேன், நான் எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்கிறவங்க அவங்களுக்கு நான் வந்து வாதிடலாம் நான் எனக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் கூட இருக்கவங்க கொஞ்ச நாள் கழித்து என்ன நோய் வாய்ப்படுறாங்க, எப்படி இறந்து போகிறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி சவடாலெலாம் பண்ண மாட்டீங்க, சவடால் பேச மாட்டீங்க. ஸோ யாருமே இது போல் ஒரு விஷயத்தை குறைச்சி மதிப்பிடாதீங்க. இப்போ பேசக்கூடிய அந்த நபர் வந்து அவருக்கு வாஸ்துபடி ஃபஸ்ட்டு வீடு கட்டி கொடுத்து நான் தான், அவருக்கு வாஸ்துன்றது ஆனா நான் போட்டு சொல்லி கொடுத்து நான் தான். அதுக்கு நான் இன்றைக்கும் நான் பணம் வாங்கலை அவர்கிட்ட. அவர் பணம் வாங்கினேன்னு சொல்லுங்கள், நான் வந்து என்னுடைய பேரை நான் மாற்றிக்கொள்கின்றேன். இனிமேல் வந்து லிங்கம் சோக் அப்படின்னு மாற்றிக்கிறேன், சொக்கலிங்கத்தை. அப்போது எல்லாமே நான் பண்ணியிருக்கேன். இப்படி தான் வந்து இதுதான் பேசிக்கு. யாரும் இங்கே வந்து பை பர்த்து வந்து வாஸ்து காம்பஸில் வரல. யார் வந்து இது வேலை பார்க்குன்னு சொன்னால் இது வேலை பார்க்கும். நான் எப்பவும் சொல்லலை, நல்லவனுக்கு வேலை பார்க்கும், கெட்டவனுக்கு வேலை பார்க்காது. ஆனால் இதை நீ சொல்கிறதுனால உன் குடும்பம் பாதிக்கும்னு நான் சொல்கிறேன். அதை யாரும் எடுத்துக்கல. ஏன்னா அவங்களுக்கு அந்த பணம் பெருசாக இருக்குது, அந்த போதை, அந்த டிவியில் வந்துட்டாங்க, யூடியூப்பில் வந்துட்டாங்கன்னு போதை. ஸோ அது ரொம்ப பெயின்ஃபுல். நான் வந்து இந்த நாலேஜுக்கு கொண்டு வந்தவங்களுக்காக நான் சொல்கிறேன் இந்த விஷயத்த. இது போன்ற வீடியோஸ் என்கிட்ட கொண்டு வராதிங்க. ஏன்னா எனக்கு நிறைய கடமைகள் இருக்குது, நிறைய வேலைகள் இருக்குது, தொலைதூரம் நான் போக வேண்டிய பயணம் இருக்குது. ஏன்னா என் இலக்கு பெரியது. இப்போ நான் வந்து முழுக்க முழுக்க நான் கான்சன்ட்ரேட் பண்ணுறது காசி டூருக்கு. காசி டூரில் சொக்கலிங்கத்துக்கு லாபம் உண்டானா எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், சொக்கலிங்கம் பணத்துக்காக வேலை பார்க்க போகிறேன். நான் வந்து எல்லாருக்கெல்லாம் கூப்பிடல. நான் நேற்று மட்டும் ஒரு 75 பேருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருப்பேன். 75 பேரில் 12 பேரோ 13 பேரோ வரேன்னு சொல்லியிருக்காங்க. மிச்சம் 65 பேர் வரல. அதுக்கு வேறு வேரியஸ் ரீசன் இருக்கலாம். நான் எப்படி பார்க்கறேன்னா, நான் கூப்பிடுறேன், எனக்கு லாபம் கிடையாது, நீங்கள் போயிட்டு வாங்க. சிலர் வந்து என்ன சொன்னாங்க பணம் இல்லைன்னா டிக்கெட் காசு தரேன், நான் 7,000 ரூபா தரேன், நீங்கள் சாப்பாடுக்கும் சாமிக்கு தரிசனம் நீங்கள் பார்த்துக்கோங்க, டிக்கெட் காசு நான் கொடுத்துறேன், 7,000 ரூபாய் நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுபோல் ஒரு 6-7 பேருக்கு நான் ஸ்பான்சர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். நான் இன்னும் 100 பேர் கூட என்னால் பண்ண முடியும். அது ஒரு பெரிய விஷயம். 100 பேர் 200 பேர் கூட பண்ணலாம். ஆனால் எனக்கு என்ன வருத்தம்னா, அதை நான் சொன்னால் யாருமே சீரியஸாக எடுத்துக்கல. எல்லாரும் காரணங்கள் சொல்கிறாங்க. இப்போ ஹார்ட் அட்டாக்னா ஹாஸ்பிட்டல் போவாங்களா, கோயிலுக்கு போவாங்களா? ஹார்ட் அட்டாக்னா கம்பெனி பார்ப்பாங்களா, கோயில் போவாங்களா?
Fully charged battery, fully charged.
அப்போது இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய விஷயத்தை புரிஞ்சு கொள்ளாமல் அவங்க வந்து ஏனோ தானோன்னு அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டதில் எனக்கு ஒரு பெரிய வருத்தம் உண்டு.
Unplug charger.
நான் யாரையும் வற்புறுத்தலை. நான் ஓகே அப்படி தம்ஸ்அப் மட்டும் போட்டேன், அவ்வளோதான், தேரன்ஸ் மேட்ரு. பட் பாயிண்ட் என்னென்னா, இந்த டூர் நான் ஆர்கனைஸ் பண்ணலை. ஒரே ஒரு பெண்மணி, சென்னையை சேர்ந்தவங்க. சார் நான் 10,000 ரூபா கொடுத்துட்றேன், ஒரே ஒரு ரிக்வஸ்ட் சார், எனக்கு மிச்ச பணம் என்கிட்ட இல்லை, ஆனால் அந்த மிச்ச பணத்துக்கு நான் வந்து சாப்பிட்ற பொருள் பண்ணி எடுத்து வந்துட்டு நான் ட்ரெயின்லேயே விற்று அந்த பணத்தை கொடுத்துறேன்றாங்க. அவள் தான் என் பொம்பளை, அவளுக்கு தான் செலவழிக்கணும், இவ தான் ஜெயிக்கக்கூடியவ, இவ தான் உழைப்பால் நிற்பா அவ. நான் சொன்னேன், இதை பற்றி எனக்கு ஒரு மெசேஜ் போட்டாங்க பண்ணேன். அட பைத்தியக்காரங்களா, முதல்ல அந்த அந்த செல்லக்குட்டி வண்டியில் ஏற்றுக்கிடா, அவன் வந்து வயசு 50 வயசா 60 வயசா 100 வயசாலாம் எனக்கு தெரியாது. இந்த எண்ணம் தான் உங்களை எல்லாத்தையும் வாழ வைக்கும். அந்த ட்ரெயினில் போகிற எல்லாருமே கோடீஸ்வரன் ஆக்கும். அவன் சொல்கிறா பாருங்க, எனக்கு உன் காசுலாம் வேணாயா, 10,000 ரூபா நான் கொடுக்குறேன், மிச்சம் 12,000 ரூபா நான் விற்று அந்த பணத்தை கொடுக்குறேன்யா, நான் ட்ரெயினில் விற்பேன், அவன் விற்கிற அளவுக்கு இல்லையா, விற்கலாம் கூட மொத்தம் 12,000 ரூபா போல நான் வாங்கி எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுத்துருவேன். அந்த எண்ணம். அப்போ ஒரே ஒருத்தி அந்த 1000 பேரில் ஒருத்தி வந்து நான் ஜெயிச்சுருவேன், அந்த ட்ரெயினில் ஏறி ஜெயிச்சுருவேன், அந்த மக்களை பிஸ்னஸாக பார்த்தா பார்த்தீங்களா, அது போன்ற ஆட்களுக்கு தான் நான் உயிரோடு இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த நாள் நல்ல நாளாக உங்கள் அனைவருக்கும் அமைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் காசி பயணத்துக்கு ஏதாவது பேசணும்னா 9840394600 நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த அருமையான வாய்ப்பு திருச்செந்தூர் பயணமிக்க தாய் ஆண்டாள் நரசிம்ம மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம், சரணம், கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.